நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸ் தலையில் இடியை இறக்கிய பிரசாந்த் கிஷோர், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அடியில் ஆப்ப சொருகிய பாகிஸ்தான், அடுத்தடுத்து களமிறங்கிய பாஜகவினர். இந்த முறை நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம்பா, பாஜகவுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒட்டுமொத்த மதசார்பற்ற தலைவர்களும் ஒன்று கூடியிருக்கின்றோம், இந்தியா மக்களை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போகிறோம், ஏழைகளுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு வாரி தரப்போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம், புதிய இந்தியாவை உருவாக்க போகிறோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் மேக்சிமம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுக்கெல்லாம் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் காங்கிரஸ் தலையில் இடியை இறக்கியிருக்கிறாரு. என்ன மாதிரி இடி, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அடியில் என்ன ஆப்பு, எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக எந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். ஒவ்வொரு நண்பர்களும் என் பின்னாடி நிற்கின்ற போது எனக்கு வருகின்ற உற்சாகம் என்பது அளவு கடந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கும் காசு போகாது, எனக்கும் காசு வராதுங்க. ஆனால் ஆதரவு பெறுகிறது என்ற ஆவலில் இன்னும் பல செய்திகள் பேசுவேன் இந்த விவசாயி. சரி வாங்க, காங்கிரசினுடைய தலையில் என்ன இடியை இறக்கினாரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள்ன்றதை பார்க்கலாமே. ஏற்கனவே பாஜக தான் வெற்றி பெறும் என்பதையும் ஏன் வெற்றி பெறும் என்பதையும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லிட்டார். எதிர்கட்சிகள் பாஜக 10 ஆண்டு காலம் ஆட்சி கட்டலில் இருந்தது, இப்படி ஆட்சி கட்டலில் இருந்து பாஜக என்ன தவறு செய்திருக்கிறது, எந்த மக்களுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கிறது, இந்த விஷயத்தை பேசாத எதிர்கட்சிகள் பாஜக 370 வெற்றி பெறாது, 400 சொல்லுகின்ற போது 400 எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகும் இன்னும் 370 வெற்றி பெற முடியாது, 400 வெற்றி பெற முடியாது, இப்படி தான் விவாதத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்களா கண்டி பாஜக என்னையா தப்பு பண்ணியிருக்குது, ஏன் மீண்டும் பாஜக ஓட்டு போடணும், போடாதீங்க எங்களுக்கு போடுங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாத எதிர்கட்சிகள்னால பாஜக மீண்டும் 300 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏற்கனவே கருத்து கணிப்பு வெளியிட்டாரு. அதுக்கு எதிர்கட்சிகள்லாம் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்களை தங்களுடைய கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக எதிர்கட்சிகள் அழைக்கவில்லை, யாரும் தயாராக இல்லை. அதனால மீண்டும் வந்து பாஜகவுடனே காசு வாங்கிக்கிட்டு இப்போ பாஜக தான் வெற்றி பெறும் என்று சொல்லி போட்டு அடுத்த 2 தேர்தலில் பாஜக சாதகமான சூழ்நிலை உருவாக்குறாரு. அவர்லாம் பெய்டு ப்ரொமோஷன், அவர் சொல்றதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, களம் மாறிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கருத்து கணிப்பை அவமதிக்கிற மாதிரி சொல்லிவிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற போது நீங்கள் ஒத்துக்கல, ஆனால் காங்கிரஸ் எவ்வளோ வெற்றி பெறும்? எனக்கு தெரிந்து காங்கிரஸ் ஆனது உச்சபட்சமாக எவ்வளோ வெற்றி பெறுமோ அந்த எட்ஜை ஏற்கனவே அடைந்து விட்டது. இனி காங்கிரஸ் ஆனது அதை தாண்டி வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது இனி வாழ்நாள்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எவ்வளோப்பா அதிகபட்சமாக வெற்றி பெற்று போச்சு வரலாற்றில் அப்படின்னு கேட்கும் பொழுது, அதான் 52 தொகுதி வெற்றி பெற்றுச்சுங்களே அப்படின்னு சொன்னார். 2024 ஆட்சி கட்டில் இருந்து மீண்டும் எதிர்கட்சியாக கூட வர முடியாத சூழ்நிலைக்கு ஒரு கட்சி போயிருக்குன்னா, அந்த கட்சி அடுத்த 5 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சியை எதிர்கொள்ளுகின்ற போது குறைந்தது எதிர்கட்சியாவது வந்திருக்க வேண்டும். ஆனால் 2014 44 தொகுதிகளை வெற்றி பெற்ற காங்கிரஸ் அடுத்தது 52 தொகுதிகள் தான் வெற்றி பெற்றுச்சு. ஸோ 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு அவங்க எதிர்கட்சியாக கூட வர முடியலன்னா அடுத்த 10 ஆண்டு காலத்தில் அவங்களுடைய கட்டமைப்பு எவ்வளோ சீர்குலைந்து போயிருக்கும். தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு அவநம்பிக்கை கொண்டிருப்பாங்க. கீழ்மட்டத்தில் காங்கிரஸுக்கு கட்டமைப்பு இருக்குமா? காங்கிரஸுக்கு கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு இல்லை என்றால் அவங்க நினைக்கின்ற தொகுதியை வெற்றி பெற முடியுமா? இது சாத்தியக்கூறா? அரசியல் களத்தில் எங்களுடைய கட்டமைப்பை கொண்டு போய் களத்தில் இறக்கின பிறகு அந்த கட்சியுடைய கட்டமைப்பை சேர்ந்துக்கிட்டு வேலை பார்க்கும் போது தான் ஒரு கட்சியானது வெற்றி பெறுகிறது. இப்படி இரண்டு கட்டமைப்பும் சேர்கின்ற போது தான் வெற்றி கோட்டை தொட முடியும் என்கின்ற போது 10 ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த பெரும் புள்ளிகளும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் வெவ்வேறு கட்சிக்கு ஓடி போட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் தலைவர்கள் கூட பற்றாக்குறை தான். அப்படி இருக்கும்போது இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியானது அதனுடைய வெற்றி உயரம் என்பது 52 தொகுதி, அதை 2019 எட்டியாச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் ஆனது அதிகபட்சமாக 55 தொகுதிகள் கூட வெற்றி பெறாது, அவ்வளோதான். காங்கிரஸ் கட்சியானது 100 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் என்று அவங்க சொன்னா கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. காங்கிரஸ் கட்சியானது 100 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் என்றால் பாஜக 300 தொகுதிகளை பெறாதே. ஒரு பக்கம் பாஜக 300 தொகுதிகள் தான் பெறும், 370லாம் பெறாது அப்படின்னு சொல்லுகின்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு காங்கிரஸ் 100 பெற்றால் பாஜக எப்படி 300 பெறும்? எப்படி இந்தியா கூட்டணிக்காரங்க பாஜக 300 தான் பெறும்னு பேசுவீங்க? யோ, இந்தியா கூட்டணியில் இருக்கிறவனே பாஜக 300 பெறும் என்று பேசுகின்ற போது காங்கிரஸ் 55 இல்லை அதுக்கு கீழாக தான் வெற்றி பெறும். அது 3 டிஜிட்டலை வெற்றியை பெறும் என்பது எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் இந்தியா முழுவதும் பயணப்பட்டு விட்டேன். காங்கிரஸுக்கு ஆதரவில் இருக்கிற மாதிரி தெரியல. மாநில கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது, ஆனால் இந்தியா கூட்டணிக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஆதரவில் இருப்பது போல தெரியல. ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகின்ற விஷயத்தை வைத்து ஊடகம் விவாதம் நடத்துகிற மாதிரி தெரியல. மக்களும் ராகுல் காந்தி அவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு வாக்களிப்பது போல தெரியல. இல்லை ராகுல் காந்தி தருகின்ற வாக்குறுதியை பொதுமக்கள் வந்து ஏற்றுக்கொண்டதாகவோ, பொது வழியில் அவங்க விவாதம் செய்வதாகவோ, இல்லை குடும்பத்தின் இடத்துல ராகுல் காந்தி இதெல்லாம் தருவேன் போவேன் அப்படின்னு சொல்லியிருப்பதை ஏற்றுக்கொண்டு குடும்பத்துக்குள்ளே விவாதம் பண்ணுவது போல கூட எனக்கு தெரியல. அதனால காங்கிரஸ் கட்சியானது கட்டமைப்பே இல்லை என்றாலும் கூட ஒரு புரட்சியை இந்த தேர்தலை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 55 அதற்கு கீழாக தான் வெற்றி பெறும். அதுதான் எனக்கு இந்த தேர்தல் களத்தில் நான் பார்க்கின்ற உண்மை அப்படின்னு போட்டுன்னு போட்டு உடைச்சிட்டாரு. ஏன்னா பல அரசியல் விமர்சகர்களும் என்ன கருத்தை சொல்லியிருந்தான்னு கேட்டிங்கன்னா, 2004 காலகட்டத்தில் வெறுமனே 145 தொகுதிகள் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் பல கட்சிகளும் காங்கிரஸ் ஆனது கைக்கு அடக்கமான தேசிய கட்சி, நம்ம சொல்கிறத கேட்பாங்க, அதனால் அவங்களுக்கு ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தலுக்கு பிறகு நிறைய கட்சிகளும் ஒன்றிணைந்து 2004 காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தது. ஏன் பாஜக கூட்டணியில் இருந்த திமுக கூட விலகி வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவித்தது. அந்த அளவுக்கு காங்கிரஸை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பளிப்பது. அதனால இந்த முறை 145 தட்டி தூக்கிடுவாங்க. 5 கட்ட தேர்தலில் வந்து காங்கிரஸ் ஆனது ஒரு 85 தொகுதிகளை கைப்பற்றும் நிலையில் இருக்குது. அடுத்து 2 கட்ட தேர்தல் 6, 7 இருக்கிறது. அதில் ஒரு 35 தொகுதிகள் வெற்றி பெற்றால் கூட 120 தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட வந்துடுறாங்க. அதுவே போதுமானது காங்கிரஸ் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பதற்கு. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி உருவாக்கிட்டாங்க. காங்கிரஸ் ஆனது ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது காங்கிரஸ் ஆனது 55 இல்லை அதுக்கு கீழாக தான் வெற்றி பெறும். அதனுடைய அதிகபட்ச வெற்றியே வந்து 52 தொகுதி தான். அது ஏற்கனவே அடைந்து விட்டதுனால இனி காங்கிரஸ் ஆனது வீழ்ச்சி தான் அப்படின்னு வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதாவது 145 100 தொடவே போறதில்ல, எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக கனவுதான் காண்கின்றார்கள் என்ற விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கின்றாரு நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அப்போ காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கும்? இந்த பாவி இன்னும் ஒரு கட்ட தேர்தல் இருக்கிறது, அதற்கு முன்பாக இடியை கொண்டு வந்து தலையில் இறக்கிட்டானே, இந்த ஒரு கட்ட தேர்தலில் காங்கிரஸுக்கு ஏதாவது ஓட்டு போடலான்னு நினைக்கிறவங்க கூட காங்கிரஸ் ஆனது 55 கூட வெற்றி பெறாதுன்னு சொல்லும்போது, ஆனால் வெற்றி பெற கட்சிக்கு ஓட்டு போடலாமே என்று சொல்லிவிட்டு எல்லாரும் பாஜக ஓட்டு போடுவானுங்களே, இந்த ஆள் வாய் மூடி சும்மா இருக்க மாட்டானா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியானது அதிர்ந்து போயிருக்குது. நாங்கள் எவ்வளோ தான் வெற்றி பெறுவோம் என்ற விஷயமானது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இவனை யார் வெளியே பேச சொன்னது அப்படின்னு வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்காங்க. இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அடியில் ஆப்பு வச்ச பாகிஸ்தானுடைய தொலைத்தொடர்பு மந்திரி பசத் உசேன் அவர் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ட்வீட்டுக்கு பதிலளித்திருக்கின்றார். அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி என்ன ட்வீட் போட்டார் அப்படின்னு கேட்குறீங்களா? 6ஆம் கட்ட தேர்தலில் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாக்களிக்கின்றார், குடும்பத்துடன் போகிறாரு, அவங்களுடைய குழந்தைகளும் போகிறாங்க. எல்லாரும் வாக்களித்து விட்டு செல்ஃபி எடுத்து அவருடைய ட்விட்டரில் போடுறாரு. அவங்க தாயாருக்கு வயதாகி போச்சு, அவர் வாக்களிக்க வரல, வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாக்களிச்சிருக்காங்க. அதனால் அவங்க குடும்பத்தினுடைய புகைப்படத்துடன் வந்து ட்வீட் போடுறாரு. என்னென்னு போடுறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் சர்வாதிகாரத்துக்கு எதிராக, பணவீக்க விகிதத்துக்கு எதிராக, வேலைவாய்ப்பு இன்மைக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றேன் அப்படின்னு போடுறார். உடனடியாக பாகிஸ்தான் அமைச்சர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, தீவிரவாதத்துக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டிருப்பது சூப்பரு, அதாவது சகிப்புத்தன்மையும் நேர்மையும் இவை இரண்டும் இந்தியாவை ஆள வேண்டும், அதனால் காங்கிரஸும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைகோத்திருப்பது வெற்றிக்கான வியூகம் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்களை தீவிரவாத குரூப்பு அப்படின்னு அவர் விமர்சித்திருந்தார். உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது எங்கள் நாட்டு விஷயம், நாங்கள் பார்த்துக்கிறோம். பாகிஸ்தான் தாறுமாறாக சிதைஞ்சு போய் கிடக்குது, பொருளாதாரம்லாம் உடஞ்சி போய் கிடக்குது, நீ உங்கள் வீட்டு வேலையை பார்க்குறத பாருங்கள். எங்களுக்குள்ள பிரச்சனையை நாங்கள் எல்லாம் பேசி தீர்த்துக்குவோம். எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதுக்கான தகுதியும் திறனும் ஆற்றலும் எங்களுக்குள்ளே இருக்குது. எங்கள் நாடு எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கும், நீங்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டாம் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பதில் ட்வீட் போட்டார். உன் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக பாகிஸ்தான் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை சும்மா விடாம மீண்டும் சீன்றார். பாருங்க, உன்னாடு என் நாடு என்று தீவிரவாதத்துக்கு தெரியாது. அரவிந்த் கெஜ்ரிவால் தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்டா என்ன, இல்லை நான் பாதிக்கப்பட்டா என்ன, எல்லாம் ஒன்று தான். எல்லைகளை கடந்து தீவிரவாதத்தை எதிர்க்க வேண்டும். அதனால தான் மோடி போன்ற தீவிரவாதிகள் வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியே இருந்தாலும் பாகிஸ்தானை பற்றி நீங்கள் தேர்தல் காலத்தில் பேசாமல் என்னைக்கு தேர்தலை சந்திச்சிருக்கிறீங்க? உங்கள் வீட்டு விஷயங்களை மட்டுமா பேசுகிறீங்க? இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாகிஸ்தானை அடையாளம் காட்ட வேண்டும். பாகிஸ்தான்காரன் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று சொல்கிறான். ஸோ அப்படிலாம் கிடையாது, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் விதமாக இஸ்லாமிற்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் பேசினா தேர்தலை சந்திக்கிறீங்க. அப்புறம் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தேர்தலில் தலையிடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எல்லை பற்றியோ பாகிஸ்தான் பற்றியோ பேசாமல் தேர்தலை சந்தித்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பாகிஸ்தான் அமைச்சர் வந்து பதிலளித்திருந்தார். உடனே பாஜக காரங்க, பத்தியா ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் வந்து ராகுல் காந்தி அவர்களை புகழ்ந்து பேசி வீடியோ வெளியிடுறாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த லிஸ்ட்டில் வந்துட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி அடைய வேண்டுமா, மோடியை தோல்வி அடைய வேண்டுமா, என்ன பாகிஸ்தான் அமைச்சருடைய ஆசை? அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன தொடர்பு? இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெற்றி பெற்றால் பாகிஸ்தானுக்கு என்ன சலுகை கிடைக்கும் அப்படின்னு பாஜக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை சீண்டி இருக்கின்றார். பார்த்துக்குங்க ஐயா, யாருக்கு இந்தியாவில் ஆதரவு இருக்குது, யாருக்கு பாகிஸ்தானில் ஆதரவு இருக்குன்னு பார்த்துக்குங்க ஐயா. யாருடைய தயவில் தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு பார்த்துக்கய்யா. யார் வெற்றி பெற்றால் இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்காரன் இவன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறான்னா அவன் நாட்டுடைய நலனை அடிப்படையாக வைத்து தானே இவன் ஜெயிக்க வேண்டும்னு சொல்லிவிட்டே பிரார்த்தனை பண்ணுவான், இவங்களுக்கு பின்னாடி நிற்பான். ஏதாவது இந்தியாவுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று பாகிஸ்தானுக்காரன் ஆசைப்படுவானா? அப்படின்னா நம்முடைய ராகுல் வெற்றி பெற வேண்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தான் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வாழ்த்தி ட்வீட் போடுறாருன்னா அவங்க நாட்டுடைய நலனுக்காக தானே. அப்போது யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்திய மக்கள் புரிஞ்சுக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் பாகிஸ்தானுடைய கனவும் பலிக்காது, ராகுல் காந்தி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கனவும் பலிக்காது. மீண்டும் மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக எல்லா பாஜகவினர் வந்து பாகிஸ்தான் அமைச்சர் பதிலளித்து விட்டார் என்பதற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலோட ட்வீட்டை சும்மா வைரலாக்கி விட்டுட்டாங்க. அது இந்தியா முழுவதும் கொதிப்படைய செய்திருக்கிறது. ஸோ இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நினைப்பார்? நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த அனுதாபத்தை வச்சு வாக்கு வாங்கலான்னு பார்க்கின்ற பொழுது உடனடியாக நம்ம கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு தரித்திரம் என்னை சந்திக்க வரேன்னு சொல்லிப்புட்டு அங்கே இருக்க கட்சிக்காரன் அடிக்க பெண் மேலேயே கை வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிப்புட்டு சுவாதி மாலிவால் என்ற சூழ்ச்சிக்காரி அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிட்டா. சரி, அதையெல்லாம் மீண்டு வந்து மோடி அவர்கள் மீண்டு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, இந்திய மக்களுக்கு நல்லது இருக்காது, சிறுபான்மையினருக்கு ஆபத்து தான் என்று சொல்லிவிட்டு அரசியல் களத்தில் மோடி அவர்களை சர்வாதிகாரியாக சித்தரிக்கின்ற போது பாகிஸ்தான்காரன் உள்ளே வந்து மொத்தத்தையும் நாசம் பண்ணி விட்டானையா. இப்போ இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க? மோடி சொல்கிறது தான் கேட்பாங்க. பாகிஸ்தான்காரனுடைய ஆதரவு என்னத்துக்கு நம்ம நாட்டுக்கே அப்படின்னு கேட்பாங்களே. அடா பாவிங்களே, வாயை மூடி சும்மா இருந்தால் கூட 4 பேர் ஓட்டு போட்டிருப்பான். ஆனால் ஜெயிலிருந்து வந்து ஒட்டுமொத்தமாக எனக்கு பெரிய சூன்யத்தை நானே வச்சுக்கின மாதிரி தெரியுது, ஜெயிலில் இருந்தால் கூட அனுதாபாலயம் மூலமாக வெற்றி பெற்றிருப்பேனே அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிருப்பார். சரிங்க, பாகிஸ்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடியில் ஆப்ப சொருவி இருக்கிறது. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி இவ்வளோ முக்கியமாக பேசணும்னு கேட்குறீங்களா? டெல்லியில் யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள்தான் இந்தியாவை ஆளுகின்ற கட்சியாக கடந்த காலங்களில் வந்திருக்காங்க. எப்பத்திலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது 1967 இருந்து இன்றைக்கு வரைக்கும் டெல்லியை யார் கைப்பற்றுகின்றார்களோ அவர்கள்தான் ஆட்சி கட்டில் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் டெல்லி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அதனால தான் அந்த இடத்துல ஆளுகின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் பற்றியும் அவங்களுக்கு பாகிஸ்தான் அடியில் ஆப்பு வச்ச விஷயத்தை பற்றியும் நாம் பேசணும். இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.